அடுத்து
ஹலோ. ஆனால் ஆரம்ப காலத்தில் இஸ்லாமியர்களை வந்து ரொம்ப இழிவாக பேசுறீங்க, தவறாக சித்தரிச்சிங்க. அதன் சமூக மத்தியில் ரொம்ப உங்களுக்கு ஒரு அவப்பேர் வந்தது. இப்போது நெருக்கம் காட்டுறீங்களே இஸ்லாமியர் மத்தியில், இது 2026 தேர்தலுக்காக யோகா விதிக்கிறீங்களா?
இல்லை, நான் எப்பவுமே தவறா பேசுற சித்தரிச்சது இல்லையே, இது புது குற்றச்சாட்டா இருக்கேன்.
இல்லை, சாத்தானின் பிள்ளைன்னு நம்மளுக்கு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு நான்
சாத்தானின் பிள்ளைன்னு ஆரம்பத்தில் இல்ல, சாத்தானின் பிள்ளைன்னு சொல்லல, இறை மக்களாக இருக்க வேண்டிய நீங்கள் இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் சாத்தானின் பிள்ளைகளா மாறிக்கொண்டிருக்கீங்கன்னு பேசினேன்.
ம் ம்
2 ஆண்டுக்கு முன்னாடி தான் பேசினேன், ஆரம்பத்துல இல்ல. காரணம் என்ன? இப்ப இவ்வளவு பேர் கோபமா பேசுறாங்கல்ல, என்ன இப்படி ஆகி போச்சு, ஏமாந்து திரும்பி திரும்பி சொந்த மகன் இவ்வளவு அக்கறையோட நிக்கிறேன், ஒரு ஆதங்கத்துல பேசுறதா, ஒழுங்கா படிக்கலன்னா கொண்டு வேண்டாங்கிற மாதிரி திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நீ திரும்பி திரும்பி அநீதி செய்யறான். நபிகளார் கோட்பாடு என்ன? அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்து. இப்ப துணிந்து எதிர்த்து நின்று போராடி உண்மையான ஜிகாத்தானவே ஒரே ஒருத்தன் தான் எங்க அண்ணன் பழனி பாபா தான். இங்க நீங்க கவனிங்க, அநீதின்னு தெரியுது. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க, நான் விளங்கிக்கிட்டேன். சாத்தானின் செயல்கள் எதுன்னு குரான் சொல்லுது,
தீய செயல்கள் செய்தா
அது எதுன்னு சொல்லுங்க,
நிறைய நிறைய இருக்கு.
ஒண்ணு ஒன்றா சொல்லுங்க.
தீய செயல்கள்,
அண்ணா இருங்கண்ணா, ஒண்ணு அவர் தானே கேள்வி கேட்டாரு, ஒண்ணு ஒன்னா சொல்லுங்க, ஒண்ணு ஒன்னா சொல்லுங்க.
தீய செயல்கள் செஞ்சாலே மது இருந்தாலே சாத்தானின் இதுதான்.
ஐயோ,
மது தீய செயல்கள்
மொத்தமா திமுக சொல்ற மாதிரி நல்லாட்சின்னு சொல்லக்கூடாது, என்ன ஆட்சின்னு சொல்லணும், எதுன்னு சொல்லுங்க.
நிறைய இருக்குண்ணே. தீய செயல்கள், தீய வார்த்தைகள் பேசுறான்.
நீங்க நான் 100 சாதிச்சுட்டேன், 10 சொல்லு பண்றல, நிறைய இருக்கிறதுல ஒண்ணு சொல்லுங்க, ஒரு 10 சொல்லுங்க. சாத்தானின் செயல்
மது இருந்து தான் சாத்தானின் செயல் தான். அதுவும் அது ஆமாம், சாத்தானின் விற்கிறதும் ஆறாம் தான், சாத்தானின் செயல் தான்.
அதை அருந்துறது, விற்கிறது, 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 லஞ்சம் பெறுறது, ஊழல் செய்யறது, அப்படி சொல்லிக்கிட்டே வாங்க.
நிறைய நிறைய இருக்குண்ணே.
கற்பழிக்கிறது, மலையை வெட்டி இயற்கையின் அருங்கொடை மலையை கொட்டி வளத்தை கொள்ளையடிக்கிறது, மண்ணள்ளி விற்கிறது, கொலை செய்யறது, கற்பழிக்கிறது, என்ன யாருடைய செயல்னு சொல்லுங்க.
சாத்தானின் செயல்.
சாத்தானின் செயலா இந்த அரசு செய்யுதா இல்லையா? செய்யுதா இல்லையா? அந்த அரசு சாத்தானின் செயலை செய்யற சாத்தானுக்கு நம்ம வலிமை கொடுப்பது, வாக்கை செலுத்தி அவனுக்கு அதிகாரத்தை கொடுப்பது சாத்தானுக்கு செய்யற ஊழியமா இல்லையா?
நான் இது திமுகவை சார்ந்தவர்கள் செய்கிறார்கள் என்று சாத்தானின் பிள்ளை சொல்லலாம். ஒட்டுமொத்த சமூகத்தை நீங்க சொல்றது தான் எங்களுக்கு மன வேதனையா இருக்கு.
அண்ணா, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க நம்ப மாட்டீங்க. நம்ம ஓட்டுல எல்லாம் உட்கார்ந்தே இருக்காங்க.
ம்.
அவர் கேட்டார்ல, 3 விழுக்காடு தான் இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு. அந்த கொடுத்தவருக்கு இடத்த கொடுத்தது நம்ம தாங்கிறத நம்ம மறந்துட்டு தான் இவன் வம்புழுத்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான். சாத்தானின் செயலை ஒரு அரசு சொல்லுது. நம் குரானும் பைபிளும் சொன்ன இந்த இந்த வேதங்கள், இந்த குரான் சொல்றதுல இருக்கிற எல்லா தீய செயலையும் இந்த அரசே செய்து.
அது தெரிஞ்சே நம்ம வாக்கு கொடுத்து வாக்கை கொடுத்து வாக்கை கொடுத்து வலிமையை கொடுப்பது என்பது நம்ம சாத்தானின் பிள்ளைகளை ஆய்கொண்டிருக்குமோ, மாறிவிட்டீலே ஆகிவிட்டீலேங்கிற ஆதங்கத்துல சொன்னேன். அதுக்காக நீங்க சாத்தானின் பிள்ளைகள்னு நான் ஒன்னும் சபிக்கல, ஆயிட்டீலே நானும் சேர்ந்து ஆயிட்டேனேன்னு தான் சொல்றேன். உங்களுக்கு புரியுதா? இப்ப நெருக்கமா நெருக்கமா காட்டுறேன்னு நீங்க எனக்கு ஓட்டு போட்டுற புரியல? இப்ப சொல்லுங்க அண்ணே, இப்பவும் அதே தான் நடக்க போகுது, புரியுது?
இல்லை இல்லை, இந்த முறை மாற்றங்கள் நிச்சயம்.
நிச்சயம் வரும். அதனால தான் இந்த கேள்வி,
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் சொல்லிட்டான்.
அதனாலதான்
நான் இன்ஷா அல்லாஹ்ன்னு சொல்லாம நீ சொல்லிட்ட.
இந்த கேள்வி நான் முன் வச்சேனே. இன்னொரு
ஆதங்கத்துல சொன்னதுதான் அது, வந்து பேரன்பின் வெளிப்பாடு. அது பெரும் கோபத்துல என்ன நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, எத்தனை தடவை இதே பண்ணுவீங்க இந்த தவறுங்கிற ஆதங்கத்துல சொன்னதுதான். இப்படி ஆயிட்டீங்களேன்னு அந்த பேச்சை இன்னொரு தடவை வெட்டி போட்டு பாருங்களேன். இப்படி ஆகிவிட்டீர்களே இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், நீங்க இப்படி ஆயிட்டீங்களேன்னு அப்படிதான் சொன்னேன். அந்த ஆதங்கத்துல அது அந்த உரிமை கூட எனக்கு இல்லையா என்ன? கோபமா நான் உரிமையா பேசுறதுக்கு. அப்ப அதுலதான் சொன்னேன். நீங்களே வச்சு பாருங்க, உங்களாலே பட்டியலிட்ட எல்லாத்தையும் அரசு செய்யுது. இந்த பாருங்க, எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டு ரோட்ல 10 நாள் அந்த பெண்கள் வயிற்றுல பட்டினியோட படுத்து கிடக்குதுங்க. இது பாவம் இல்லையா சொல்லுங்க? இந்த பாவத்தை செய்யறவனுக்கு மறுபடியும் ஓட்டு போடலாமா
இந்த வாட்டி நிச்சயமா ஒரு மாற்றம் வரப்போதான்.
சொல்லுங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கறது உலகத்துல எந்த அரசா செய்யுமா சொல்லுங்க? ஆட்சியாளர் உமர் என்ன சொல்றாரு? ஏ திருநானா ஒருத்தன் கையை வெட்டுறாங்கிறாரு. அவனே பசிக்காக திருநானா ஆட்சியாளன் கையை வெட்டுங்கிறாரு. அப்படி வெட்டினா இவனுக்காக கை இருக்குமா? எல்லாம் மொட்டை கையோடதுன்னு தெரிவாங்க.
அதே இன்னொரு கேள்வி இருக்குண்ணே. என்ன கேள்வின்னா, நீங்கள் தனிச்சையாகவே நிற்கிறீங்க.
கேளுங்க.
இரண்டாம் கட்ட தலைவர் மூன்றாவது கட்ட தலைவர் ஏன் அந்த வாய்ப்பு கூட்டணி அமைக்க மாட்டேன்றீங்க? அவர் வாய்ப்பு தர மாட்டேன்றீங்க. சிங்களாகவே நிற்கிறீங்களே.
அது இல்ல, இப்ப நம்ம கூட்டணி போகணுன்றீங்களா?
கண்டிப்பாக நீங்கள் கூட்டணி எல்லாம் வர வச்சு நீங்கள் நின்றீங்கன்னா எல்லாரும் கூட்டணி வெற்றி வரது வாய்ப்பு இருக்குன்ற
அது சொல்றேன்னா
கூட்டணிக்கு போகணும்னு சொல்ல, நீங்கள் கூட்டணியில் மற்ற கட்சியை சேர்த்து.
கட்சி சேர்த்தீங்கன்னா
கூட்டிட்டு வாங்க, சேர்த்துக்கிடுவோம்.
இது எங்கள் அண்ணனே இருக்கார். அப்புறம் என்ன,
அவரு ஏங்க, நாங்க அண்ணன் தம்பியில் இருக்கிறவங்களை போயிட்டு வேற ஆளை கூட்டி வாங்க. என்னப்பா ஒன்னா இருக்கிறவங்களை போயிட்டு கூடாது, வெளியில இருந்து யாராவது கூட்டி வாங்க. நாங்க தான் ஏற்கனவே இருக்கோமே.
நீங்கள் ஒரு அறிவிப்பு வெளியிடுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக வந்து உங்களாண்ட வந்து சேர்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க சேர்றதுக்கு.
இப்ப எங்க அண்ணன் வேணா வருவாரு, எனக்கு நோட்டு எவ்வளவு சீட்டு எவ்வளவுன்னு கேட்காம. ஆனா மற்றவங்க எல்லாம் சீட்டை விட நோட்டு அதிகமா கேட்பாங்க. இருக்கா அவங்க கிட்ட? இருக்கா சொல்லுங்க. இங்க காசு கொடுக்காம கூட்டணிக்கு வரமாட்டாங்க. அவங்க என்ன நம்புறாங்கன்னா, வாக்குக்கு காசு கொடுத்தா தான் வெல்ல முடியுங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. அப்ப வாக்குக்கு யார் காசு கொடுப்பாங்கன்னா அந்த காசு வச்சிருக்கிறது திமுக அதிமுக தான் வச்சிருக்கு. அப்ப அந்த கட்சிகளோடு போனாதான் அது சாத்தியப்படும் நினைக்கிறாங்க. நம்மள மாதிரி ஆளுகள்கிட்ட எப்படி வருவாங்க? ஒருவேளை இப்ப 8 இருக்குது, 8.22. இது ஒருவேளை இன்னொரு 8 கூடி 16க்கு மேல போயிடுச்சுன்னா 2 ரூபா அந்த பையன் போவான்னு வருவாங்க.
எப்படி யாராவது இந்த கூட்டி வாங்க அண்ணா, நம்முடைய அலையன்ஸ் கோஆர்டினேட்டர் அவர். வேற வேற ஏதாவது கேள்வி?
நான் இப்போ வந்து போதைப் பொருள் வந்து அதிகமாயிட்டு ஆயிடுச்சு, சரியா?
சரிதான் சரிதான்.
இப்போ பசங்க வந்து அது ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ்காரங்க வந்து ஃபர்ஸ்ட் பசங்களை பிடிக்கிறாங்க, விற்கிறவனை பிடிக்காம அவங்கள பிடிக்கிறாங்க. அது என்ன புரியல.
இது இன்னைக்கு நேத்து இல்ல.
பசங்க அது பண்ணிட்டு ரொம்ப வீக்னஸ் ஆகிட்டு போ.
இது இப்ப நீ குடிச்சு இல்ல குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா உடனே தான் பிடிப்பாங்க, விற்கிற முதலாளி விட்டுருவாங்க, புரியுதா? அதனால விற்கிற முதலாளியே உனக்கு யாருன்னு தெரியும்ல, அதனால அது பிடிக்க மாட்டாங்க, குடிக்கிறவங்கள தான் பிடிப்பாங்க. அப்பா அப்பா தான் அது
அது போதை பண்றவங்களை பிடிச்சிட்டு போயிட்டு கூட அடிச்சுட்டு அமுச்சிடுறாங்க. திரும்ப வந்து அவன் இன்னும் அதிகமாக தான் பண்றான், அதிகமாக தான் பண்றான், இன்னும் வளர தான் செய்கிறான் அவன்.
மறுபடியும் குடிப்பான். அந்த அடியின் வலி தாங்க முடியாம மறுபடியும் 2 பாட்டிலத்தை கூட போடுவான். மொத்தமா ஒழிப்போம், நீ கவலைப்பட்டுக்காத.
அது எப்படி இப்படி தான் சொல்கிறாங்க எல்லாரும், யாரும் பண்ணுறதே இல்லை. அது
அப்படியா? உனக்கு ஓட்டு உரிமை வந்துருச்சா?
வந்துச்சு.
வந்துருச்சா? போட்டு விடு, விவசாயிக்கு போட்டு விடு, சரி பண்ணிடுவோம்.